Hi, welcome back to my YouTube channel Prime View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது the big fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணப்போ வெறும் 10 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு பார்த்தீங்கன்னா 4685 ரூபாய். அதாவது எத்தனை மடங்கு வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். இந்த ஃபண்டு கிட்டத்தட்ட 30 வருடமாக வந்து ஒரு 22% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு CAGR படி. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டோட பேரை தெரிஞ்சுக்கணும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. இந்த ஃபண்டோட ஆரம்பத்தில் உள்ள பேர் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட க்ரோத் ஃபண்டுன்னு இருந்துச்சு. இப்போ இந்த ஃபண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மிட் கேப் ஓரியன்ட் ஸ்டாக்கை வச்சிருக்கிறதுனால இப்போ அதை வந்து Nippon India growth mid cap ஃபண்டுன்னு மாற்றிட்டாங்க. இந்த ஃபண்டு 1995ல லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணுறப்ப இதோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாவாக இருந்துச்சு. கரண்ட் அதாவது இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் பார்த்தீங்கன்னா இதோட எண்ணெய் விட மதிப்பு வந்து 4685 ரூபாய் ஆயிடுச்சு. எத்தனை மடங்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 468.54% வந்து க்ரோத் கொடுத்துருக்கு இந்த ஃபண்டு. இவ்வளோ பெரிய க்ரோத் அடைஞ்ச ஃபண்டில் வந்து எவ்வளோ பேர் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து 1995லேருந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. ஏன்டா பலரும் வந்து முதலீடு பண்ணியிருக்கலாம், அதை விட்டு வெளியேறி இருக்கலாம், இல்லை சில பேர் புதுசாக வந்து முதலீடு பண்ணியிருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த ஃபண்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. யாரும் வந்து 1995லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஹோல்ட் பண்ணக்கூடிய ஆளுங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா சொற்பமாக இருக்கலாம். பட் இருந்தாலும் யாரெல்லாம் வந்து அப்படி முதலீடு பண்ணாங்களோ அவங்களுக்கு கை மேலே இப்போ பலன் கிடச்சிருக்கு.
மேலும் இந்த ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து 41,268 கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த ஃபண்டோட எண்ணெய் மதிப்பு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 4,685 ரூபா 43 காசாக இருக்குது. கடந்த 10 வருடங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு கொடுத்த வருமானம் வந்து 19.09% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் வந்து 22.22% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டோட டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.73 இருக்குது. ரெகுலர் பிளானில் இதை விட அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்வேஸ் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். இந்த ஃபண்டோட டாப் ஹோல்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிட் கேப் ஃபண்டாக இருக்கிறதுனால எல்லா ஸ்டாக்களும் பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்டாக்கெலாம் இருக்கும். இதில் ஃபோர்ட்டிஸ் அவங்களோட டாப் ஹோல்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பிஎஸ்சி இருக்குது, அப்புறம் சோழமண்டலம் ஃபைனான்ஸ் இருக்குது, அப்புறம் ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குது, அடுத்தது பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் இருக்குது. இது எல்லாம் வந்து இவங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது. இதற்கு மேலும் இந்த ஃபண்டில் வந்து நிறைய ஹோல்டிங் இருக்குது. அதை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வேண்டாம், அவங்களோட அந்த ஃபேக்ட் ஷீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அடுத்தது இந்த ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் பார்த்தீங்கன்னா 15.49 இருக்குது. ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.19 இருக்குது. அல்ஃபா 2.85 இருக்குது. பீட்டா பொறுத்த வரைக்கும் 0.96 இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பற்றி பார்த்தாச்சு. ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது வந்து ரிஸ்க் குறியீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வச்சு தான் வந்து அந்த ஃபண்டு வந்து எந்த அளவு வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது அல்ஃபா பொறுத்த வரைக்கும் இப்போ மிட் கேப் ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் வளராததுனால இதோட அல்ஃபா வந்து குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பீட்டாவை பொறுத்த வரைக்கும் அதாவது 1க்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து நல்ல ஃபண்டு தான். பீட்டா வந்து 1% மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து பெரிய அளவில் அது வாலட்டைலிட்டி உள்ளது, பெரிய அளவில் சரியறதுக்கு வாய்ப்புள்ள ஃபண்டாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை இதில் பார்க்குறப்ப இந்த ஃபண்டு கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த அசட் அலோகேஷன் தான் பார்க்குறீங்க. இதில் கிட்டத்தட்ட 98% வந்து அவங்க ஈக்விட்டி, அதாவது ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டெட்டில் வந்து ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்குது. 2% வந்து இப்போ கேஷ் ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சரிவு வந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்குவாங்க. அடுத்தது இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்குகளை பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு 48% முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் ஒரு 50%, ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 2% வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. இது நிப்பான் இந்தியாவோட growth mid cap ஃபண்டை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது இந்த ஃபண்டில் வந்து நம்ம ஒரு 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தால் அது ஒவ்வொரு காலகட்டங்களில் அதை பிரித்து நம்ம பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் இதில் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணிருந்துச்சுன்னா அது வந்து ஒரு 10 வருஷத்தில் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அல்லது இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து அது எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1,05,386 ரூபாவாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் இதில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து 1,43,791 இருக்கும். இதிலே வந்து நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இதோட மதிப்பு வந்து 3,34,893 ரூபாவாக இருக்கும்.
அதே இதில் வந்து நீங்கள் ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 5,71,777 ரூபா கிடச்சிருக்கும். நான் ஏன் வந்து ஆல்வேஸ் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப லாங் டேர்ம் அதாவது நீண்ட கால முதலீடுன்னு சொல்கிறது அப்படிங்கிறதோட நோக்கம் என்னன்னு இப்போ புரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய க்ரோத் நீங்கள் பார்க்க முடியல. 5 வருஷத்துலையும் 10 வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா அது வந்து எத்தனை மடங்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். 1 லட்ச ரூபா வந்து 5 வருஷத்தில் வந்து 3 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வளர்ந்துருக்கு. அதேமாதிரி 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் பார்த்தாலும் 5 லட்சத்துக்கு மேலே வளர்ந்துருக்கு. இதே நீங்கள் வந்து ஒரு 1995ல் இதில் 1 லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 4,68,69,600 ரூபா வளர்ந்துருக்கும். ஸோ 30 வருஷத்துக்கு முன்னாடி 1 லட்ச ரூபாய் யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய ஒரு கேள்வி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த காலகட்டங்களில் பெரிய ஒரு தொகையாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 1 லட்ச ரூபாங்கிறது 10,000 ரூபாய் மாதிரி போயிடுச்சு. பட் அதே நேரத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வந்து பெரிய மதிப்பு இருந்திருக்கும். பட் ஈவன் அந்த டயத்தில் வந்து யாராச்சும் ஒரு 10,000 ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா கூட அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 46-48 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். லாங் டேர்மோட பெனிஃபிட் வந்து ஷார்ட் டேர்மில் கிடைக்காது. அதே நேரத்தில் பங்கு சந்தை சரியிறப்ப எப்படியெல்லாம் வந்து சரியும், அதில் எந்தெந்த விதமான விஷயங்களை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் வந்து மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் போட்டால் நமக்கு பெரிய அளவு ரிட்டர்ன் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு கிராஃபில் இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ மார்க்கெட் வந்து ஹை வேல்யூவில் இருக்குது. இந்த டயத்தில் வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி தான் இது. இதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது வந்து சென்செக்ஸை பற்றி பார்க்குறீங்க. சென்செக்ஸ் 1991லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எவ்வளோ பெரிய ஒரு க்ரோத் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து ஸ்ட்ரெயிட் ரோட்டில் மேலே போயிடல, அதுக்கு இடையில வந்து எவ்வளோ ஏற்ற இறக்கங்கள் நடந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து 2008ல் நடந்த ஒரு பெரிய ஒரு கிராஷு. இதில் தான் வந்து இந்திய பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சரிவுலேருந்து மீண்டு திருப்பி வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது வந்து 2020யோட சரிவு. அதுலேருந்து எவ்வளோ காலகட்டங்கள் வந்து அது இந்த சரிவுலேருந்து மீண்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இது வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது வந்து 2020ல் உள்ள சரிவு. அதாவது பிப்ரவரி 2020ல் பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. சரிஞ்சிட்டு அது திருப்பி அதோட நார்மல் லெவலை எப்படி அடைஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் வந்து ஒரு வித்தின ஒரு 6 to 7 மந்த்துக்குள்ளே இந்த சரிவுலேருந்து நம்மளோட இந்திய பங்கு சந்தை வந்து மீண்டுருச்சு. இது 2020 இந்த கோவிட் டயத்தில் உள்ள சரிவு. இதற்கு முன்னாடி ஒரு சரிவு இருந்துச்சு, அதை பார்க்கலாம். அந்த சரிவு அது எவ்வளோ நமக்கு சரிவு கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து 2021லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணின முதலீடுங்கிறது, அதாவது இந்த இடத்துல நீங்கள் ஒரு 100 ரூபாய் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அந்த 100 ரூபாய் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிட்டு திருப்பி அந்த 100 ரூபாய் அப்படிங்கிற அந்த மதிப்பு வர்றதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே எடுத்துக்கிச்சு. ஸோ இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு சரிவையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து 2024 இப்போ சமீபத்தில் கடந்த செப்டம்பர்லேருந்து பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. அதாவது எல்லா ஃபாரின் இன்வெஸ்டரும் வந்து நம்ம பங்கு சந்தையை வந்து விட்டுட்டு வெளியேறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சரிவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருச்சு. எவ்வளோ சரிஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சரிவை வந்து இன்னொரு ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20% அப்படிங்கிற அளவுக்கு சரிவு இருந்துச்சு.
இந்த சரிவுலேருந்து இப்போ இந்த இடத்துல இவ்வளோ லோவுக்கு போயிட்டு திருப்பி இந்த ஃபண்டு வந்து திருப்பி ஒரு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25% வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இப்படித்தான் வந்து பங்கு சந்தையில் வந்து நம்ம சரிவுங்கிறது வந்து ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பீரியடில் எடுத்துக்கும். அதனால் வந்து ஈக்விட்டி பங்கு சந்தையில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப மிட் கேப்பும் சரி ஸ்மால் கேப்லையும் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 7 வருஷத்துக்கு மேலே 10 வருஷத்துக்கு மேலே ஸ்மால் கேப்பில் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணால் நல்லது. ஸோ அப்படி நம்ம முதலீடு பண்ணுறப்ப உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அப்படி தான் நம்ம இந்த ஃபண்டையும் நம்ம பார்க்கணும். இது 30 வருஷத்தில் நம்மளோட 1 லட்ச ரூபாய் முதலீடுங்கிறது இப்போ 4 கோடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களோட மியூச்சுவல் ஃபண்டும் வளரணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எவ்வளோக்கு லாங் பீரியடில் நீங்கள் முதலீடு பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது நீங்கள் எவ்வளோ ஒரு லாங் பீரியடில் வந்து அதை வளர விட்றீங்களோ அப்போ தான் உங்களோட அந்த ஆக்சுவல் க்ரோத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லாகாட்டி நீங்கள் வித்தன் ஷார்ட் டேர்மில் நீங்கள் பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய அளவு க்ரோத் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த திட்டத்தில் இப்போ நம்ம முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திட்டம்ங்கிறது வந்து நல்ல ஒரு மிட் கேப் ஃபண்டு தான். இதில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இப்போ வந்து இதில் முதலீடு பண்ணுறப்போ ஒரு நான் சொன்னது மாதிரி ஒரு 7 வருடங்களுக்கு மேலே உங்களோட முதலீடு காலம் இருக்கிறப்ப இப்படிப்பட்ட மிட் கேப் ஃபண்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். மேலும் டைம் டு டைம் வந்து நம்மளோட சேனலில் வந்து மிட் கேப் ஃபண்டு சம்மந்தமாக பெஸ்ட் மிட் கேப் ஃபண்டு சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம், அதையும் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.